स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
உங்களுக்குள்ள கேட்கிற எல்லா எண்ணங்களுமே பார்த்தீங்கன்னா யாராவது உங்களுக்குள்ள போட்ட குரலா இருக்கும், யாராவது உங்களுக்குள்ள போட்ட எண்ணமா இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு நாலஞ்சு தரம் அந்த எண்ணத்தை திரும்ப திரும்ப நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுதுன்னு நீங்க நினைச்சிருங்க, உங்களுது கிடையாது. வேற யாரும் காப்பிரைட் கிளைம் பண்ணலைன்னாலும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்க காப்பிரைட் ஆகாது. வேற யாரும் காப்பிரைட் கிளைம் பண்ணலைன்னாலும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கம்பைல் பண்ணியிருந்தீங்கன்னா அது காப்பிரைட் உங்களுது ஆகாது. சில நேரத்துல என்ன பண்றது, கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி திரும்ப திரும்ப அதை நாம நினைக்கிறதுனால அது நம்மளுதான் மாறிட்டதா கற்பனை பண்ணிக்கிறது. உங்களுக்குள்ள ஓடுற எல்லாத்திலிருந்தும் அன்கிளச் பண்ணுங்க. நிரந்தரம் இல்லாத எல்லாவற்றிலிருந்தும் அன்கிளச் பண்ணும் பொழுது நிரந்தரமானது எதுவோ, திடமானது எதுவோ அதன் மீது தானாகவே உங்கள் உணர்வு ஒன்றாகும். ரமண மகர்ஷி ரொம்ப அழகா சொல்றாரு, நேத்தி நேத்தி நேத்தின்னு உள்ள இருக்கிற எல்லாவற்றையும் ஒதுக்குங்கள், ஒதுக்க முடியாத ஒன்று நிற்கும், அதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒதுக்க முடியாததை பிடித்துக் கொள்வது பக்தி. ஒதுக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒதுக்குவது வைராக்கியம். ஒதுக்க முடியாததை பிடித்துக் கொள்வது பக்தி. எம்பெருமான் இங்க வைராக்கியத்தையும் பக்தியையும் நமக்கு அளிக்கின்றார். இந்த பற்பல வசனங்கள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்ற பற்பல வசனங்கள். மனம் பார்த்தீர்கள்னா மிகப்பெரிய திருடன். உங்களை அறியாமலேயே தான் செய்ய நினைத்ததை உங்கள் மூலமாகவே சாதித்துக் கொள்ளும். ஒரு சின்ன கதை. ஒரு மூணு திருடர்கள் காட்டு மத்தியில உட்கார்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எப்படி திருடலாம்.
அந்த வழியா ஒரு குடியானவன் விவசாயி குதிரை மேல நிறைய பொருட்களை வைத்துக்கொண்டு பின்னாடி ஒரு கழுதையோட டிராவல் பண்ணி யாத்திரை பண்ணி போயிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே இந்த மூணு திருடர்களுக்கும் பொறி தட்டியது. ஒருத்தன் சொல்றான், பாருப்பா அவனுக்கே தெரியாம அவன் கழுதையை நான் திருடுறேன், கா திருடி காமிக்கிறேன் பாக்கறியா? இன்னொருத்தன் சொல்றான், அது என்ன பெரிய விஷயம், அவனுக்கே தெரியாம அவனுடைய குதிரையை நான் திருடி காமிக்கிறேன் பாக்கறியா? இன்னொருத்தன் சொன்னான், அவனுக்கே தெரியாம அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ் நான் திருடுறேன் பாக்கறியா? மூணு பேரும் பிளான் பண்ணார்கள். இந்த குடியானவன் போய்கிட்டே இருக்கிறான். இந்த குடியானவன் என்ன பண்றான், அது திருடர்கள் நிறைந்த பகுதின்னு தெரிஞ்சு கழுதையோட கழுத்துல ஒரு மணியை கட்டி விட்டு அந்த கழுதைய குதிரையோட கட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறான். ஒரு ஒரு தடவை பின்னாடி திரும்பி பார்க்க முடியாதுங்கிறதால குதிரையோட அந்த கழுதையை கட்டி கழுதை கழுத்துல ஒரு மணியை கட்டிட்டு அந்த மணி சத்தம் கேட்டுட்டா கேட்டுட்டே இருந்ததுன்னா போதும், கழுதை பின்னாடியே வருதுன்றதுக்காக போயிட்டு இருக்கிறான். இந்த முதல் திருடன் மெதுவா வந்து என்ன பண்றான், அந்த மணி சத்தத்தை நிறுத்தாம அந்த மணியை மெதுவா கட் கழட்டி குதிரை வால்ல கட்டிட்டு போயிடுறான். குதிரை வால்ல கட்டிட்டு இந்த கழுதையை ஓட்டிட்டு போயிடுறான். அப்ப என்ன ஆகும், குதிரை நடக்கிறதுனால அந்த மணி அசைஞ்சிட்டே இருக்கு. அந்த குடியானவன் கழுதை பின்னாடி தான் வருதுன்னு நினைச்சு போயிட்டு இருக்கிறான். ரெண்டாவது திருடன் வந்து வழியில நின்றுட்டு அந்த குடியானவனை பார்த்து கேட்கறான், என்னையா யாராவது குதிரை வால்ல போய் மணி கட்டுவாங்களா அப்படின்னு. அப்பதான் அந்த குடியானவன் திரும்பி பார்க்கறான், ஐயோ கழுதையை காணுமே, யாரோ என் கழுதைய திருடிட்டு போயிட்டாங்க, அந்த மணியை எடுத்து குதிரை வால்ல கட்டிட்டு திருடி போயிட்டாங்களே. அந்த குடியானவன் விழுந்து புரண்டு அழறான். இந்த திருடன் வந்து ஏதோ வழிப்போக்கன் உதவ செய்யற மாதிரி வந்திருக்கிறான். அதனால இவன் சொல்றான், சரி கவலைப்படாதப்பா, இது பக் இங்க பக்கத்துலதான் அவன் போயிருப்பான், அங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான், நீ வேணா ஓடி போய் அவனை பிடிச்சி அந்த கழுதையை எடுத்துட்டு வா, நான் வேணா இந்த இடத்துல இருந்து உங்க குதிரையை பாத்துக்கிறேன், அது வரைக்கும் நான் வேணா இங்க இருந்து உனக்கு உதவி பண்றேன். இவன் என்ன பண்ண, அப்படியே ஆகட்டுமப்பா, சரி சரி நல்ல வேளை ஒரு புண்ணியவான் வந்தான் எனக்கு உதவி பண்றதுக்குன்னு அந்த குதிரையை விட்டுட்டு இவன் ஓடுனான் வேகமா கழுதையை தேடுறதுக்கு. ரெண்டாவது திருடன் பண்ணா குதிரையை எடுத்து ஓடி போயிட்டான். மூணாவது திருடனுடைய வேலை ரொம்ப முக்கியமான வேலை. எப்படி இந்த குடியானவன் இருந்து அவனுக்கே தெரியாம அவன் துணியெல்லாம் திருடுறது. ஒரு வழியில ஒரு பெரிய கிணறு இருக்கு. இந்த மூணாவது திருடன் கிணத்தங்கரையில உட்கார்ந்து ஓன்னு அழுதுட்டு இருக்கிறான். இந்த குடியானவன் அங்க வர்றான் அவனுடைய கழுதையை தேடி. கேட்கறான் இவங்கிட்ட, ஏன்பா அழற? ஐயோ எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய வைரம் கிடைச்சது, என்னுடைய மடத்தனத்தால் அந்த வைரம் உள்ள விழுந்துருச்சு, எனக்கு நீச்சல் தெரியாது, எப்படியாவது இந்த கிணத்துக்குள்ள அந்த வைரத்தை திருப்பி எடுத்தேன்னா என் வாழ்க்கையே மேல வந்துரும், யாராவது எனக்கு உதவி பண்ணா அவங்களுக்கு இதுல பாதி கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். புலம்பினான். வேகமா நம்ம புத்திசாலி குடியானவர் என்ன பண்ணாரு, இருக்கிற துணியெல்லாம் கழட்டி வச்சுட்டு ரொம்ப வேகமா கிணத்துல குதிச்சாரு வைரத்தை தேடி. இந்த திருடன், மூணாவது திருடன், அந்த துணியெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கழுதையை கழட்டிட்டு போன முதல் திருடன் தான் நம்முடைய ஐந்து புலன்கள். நாம இருக்கிற குதிரையையே தூக்கிட்டு போன ரெண்டாவது திருடன் தான் நம்முடைய கட்டுரு மனப்பாங்கு, கண்டிஷனிங்ஸ். மூணாவது நம்ம ட்ரெஸ்ஸையே கழட்டிட்டு போன, நம்ம உடையையே நமக்கு தெரியாம திருடிட்டு போன மூணாவது திருடன் தான் நம்முடைய மனம். நமக்கே தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையையே உண்டுவிடக்கூடிய சக்தி நம்முடைய மனத்துக்கு உண்டு. எம்பெருமான் அதை தான் இங்க சொல்றாரு. பல பேருடைய வசனங்களை கேட்டு தன்னுடையதாகவே கற்பனை செய்து கொண்டு வாழக்கூடிய சக்தி நம்முடைய மனத்திற்கு உண்டு. ஸ்ருதி விப்ரதிபன்னாதே யதாஸ்தாஸ்யதி நிச்சலா. யார் ஒருவன் நம் மீது திணிக்கப்பட்ட பல்வேறு கருத்துக்கள் வசனங்களிலிருந்து அன்கிளச் பண்ணி நிர்விகல்பமாக இருக்கின்றானோ அவன்தான் தன்னுடைய சொந்த குரலை, தன்னுடைய சொந்த வாழ்க்கையை கண்டுபிடிக்கின்றான். அவன் மட்டும்தான் அவன் வாழ்க்கையை வாழுகிறான். மீதி எல்லாருமே மற்றவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொடுமை என்னன்னா, மற்றவர்கள் வாழ்க்கையை நீங்க எவ்வளவு நாள் வாழ்ந்தீங்கன்னாலும் கடைசியில ஒரு வெறுமை வந்துவிடும். ஐன்ஸ்டீன் பெரிய விஞ்ஞானி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சி. சாகிறதுக்கு முன்னாடி அவருடைய ஜூனியர் சயின்டிஸ்டுங்கெல்லாம் அவரை கேட்குறாங்க, நீங்க அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா கடவுள் கொடுத்தா என்னவா பிறக்க விரும்புறீங்க? ஏன்னா அவருடைய கடைசி காலங்களிலே வேத பாரம்பரியத்தின் பல சத்தியங்களை அவர் ஏற்றுக்கொள்ள துவங்கி விட்டார். அவருடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் தாண்டி இந்த ரிஷிமார்களுடைய கண்டுபிடிப்புகள் இருப்பதனாலே ரிஷிமார்களுடைய கருத்துக்களை அவர் ஏற்றுக்கொள்ள துவங்கி விட்டார். அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறக்கணும்னு நினைக்கிறீங்க? அவர் ரொம்ப அழகா சொல்றாரு. இவங்க இந்த ஜூனியர் சயின்டிஸ்ட்லாம் எதிர்பார்த்தாங்க, அவர் வந்து ஒரு பெரிய விஞ்ஞானியா பிறக்கணும், இல்ல இதை விட பெரிய கண்டுபிடிப்பா கண்டுபிடிக்கிற இடத்துல பிறக்கணும்லாம் சொல்லுவாருன்னு நினைச்சாங்க. இவர் சொல்றாரு, இல்ல நான் ஒரு பிளம்பரா பிறக்கணும்னு நினைக்கிறேன். பிளம்பர்னா ஒண்ணும் இல்லை, இந்த தச்சு வேலை செய்யறது.
சாதாரண கூலித்தொழில், இந்த வீட்டில் பைப் வேலை செய்யலைன்னா வேலை ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி பிளம்பரா பிறக்கணும்னு சொல்றேன்றாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். ஒரு ஐன்ஸ்டீன் சொல்றாரு, நான் வாழ்க்கையை வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அப்படித்தான் இருக்கணும்னு நினைச்சேன். ஒரு பிளம்பிங் வேலை செஞ்சுட்டு ஒரு நாலு பேருக்கு எங்களா என்னால் ஆனது முடிஞ்சதை செஞ்சுட்டு வர்ற பணத்தை வச்சுட்டு சைலண்டாக வாழணும்னு நினைச்சேன். எப்படியோ என் சூழ்நிலை, நான் யார்கிட்ட வேலைக்கு சேர்ந்தனோ அந்த முதலாளி நான் ஒரு நாள் அடிச்சிட்டாரு. அந்த கோபத்துல க வேலை செய்யற இடத்த விட்டு ஓடி போயிட்டேன். ஓடி போய் என் நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எப்படியோ படிக்க ஆரம்பிச்சேன். கடைசியில சயின்டிஸ்டாகவும் மாறிட்டேன். என்னை சுத்தி இருந்த பியர் ப்ரெஷரால பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டே போய் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். ஆனா எனக்கு என்னவோ என் வாழ்க்கையை நான் வாழாத மாதிரியே ஒரு வெறுமை இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த யுகத்தினுடைய மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடித்த விஞ்ஞானி தன்னுடைய வாழ்க்கையை வாழவில்லைங்கிற ஏக்கத்தோட பல உண்மைகளை கண்டுபிடித்த அவருடைய வாழ்க்கை பொய்மையாக மாறிவிட்டது. தமிழ்ல மட்டும்தான் உண்மைக்கு மூன்று வார்த்தைகள் உண்டு, சத்தியத்துக்கு மூணு வார்த்தை உண்டு. உள்ளத்தாலே சத்தியத்தை வாழ்வது உண்மை, வாயாலே சத்தியத்தை பேசுவது வாய்மை, மெய்யாலே வாழ்க்கையாலே உடலாலே மெய்யாலே சத்தியத்தை வாழ்வது மெய்மை. தமிழ்ல மட்டும்தான் சத்தியத்துக்கு மூன்று வார்த்தைகள் உண்டு. மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடித்து வாய்மையாக வெளியிட்ட அந்த விஞ்ஞானியின் வாழ்க்கை பொய்மையாக போய்விட்டது. ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை பொய்மையாக போகுமானால் உங்கள் உண்மைக்கும் வாய்மைக்கும் எந்த விதமான மதிப்பும் இல்லை. வாழ்க்கை ஜீரோ தான். அதனால உங்கள் வாழ்க்கை மெய்மையாக மாற வேண்டுமானால் உங்கள் குரல் எது என்று கண்டுபிடியுங்கள். உங்களுக்குள்ளே நிலை பெறுங்கள். அந்த உங்களுக்குள்ள நிலை பெறும் பொழுது எம்பெருமான் சொல்றார் ரொம்ப அழகா, எப்பொழுதும் பரமாத்மாவிடம் அசையாமல் திடமாக நிலை பெறும் பொழுது அந்த பரமாத்மாவிடம் ஒன்றி விடுவாய். எல்லார் மூலமாகவும் உங்கள் மீது திணிக்கப்பட்ட அந்த குரல்கள்ல இருந்து அன்கிளச் பண்ணி நிர்விகல்ப சமாதி தீட்சை பெற்று இந்த நிர்விகல்பத்தில் நிலைத்தீர்களானால் நீங்கள் பரம்பொருளில் நிலை பெற்று விடுவீர்கள். அப்ப மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையின் லட்சியத்தை நீங்கள் உணர்வீர்கள், உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யார் யாருடைய ஆசையையோ வாழ்ந்துட்டு, பியர் ப்ரெஷரால வாழ்ந்துட்டு, சூழ்நிலையின் ப்ரெஷரால வாழ்ந்துட்டு ஐன்ஸ்டீன் மாதிரி செத்து போறதை விட சூழ்நிலை ப்ரெஷரால வாழ்ந்தீங்கன்னா என்ன, சொத்து வந்துடலாம், சுகம் வந்துடலாம். சூழ்நிலை ப்ரெஷரால வாழ்ந்தா சொத்து சுகம் வந்து என்ன வேணா வெளி உலக விஷயங்கள் வந்துடலாம், ஆனா வாழ்ந்தோங்கிற திருப்தி இருக்காது. ஆனா உங்களுடைய குரலை கண்டுபிடித்து உங்களுடைய சத்தியத்தில் நிலை பெற்று வாழ்ந்தீர்களானால் வெளி உலகத்துல பெருசா சாதிச்சிருப்பீங்களோ மாட்டீங்களோ அது தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குரலை கண்டுபிடிச்சீங்கன்னா வெளி உலகத்துல கூட டயர்லெஸ்ஸா ஒர்க் பண்ணி சாதிப்பீங்க. அது கூட ரெண்டாவது பட்சம். ஆனா பிளாட்ஃபார்ம்ல செத்தா கூட வாழ்ந்தோங்கிற திருப்தியோடு மரணம் அடைவீர்கள். வாழ்ந்தோங்கிற திருப்தி இல்லாம ஃபைவ் ஸ்டார் ஸ்டாண்டர்ட் ஹாஸ்பிட்டல்ல சாகிறத விட வாழ்ந்தோங்கிற திருப்தியோட பிளாட்ஃபார்ம்ல சாகிறது மிகப்பெரிய மரணம் என்று நான் நினைக்கின்றேன். வாழ்ந்தோங்கிற திருப்தி இல்லாம சம்பாரிச்சிருந்தீங்கன்னா, மத்தவங்க குரலையெல்லாம் கேட்டு வாழ்ந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? ஃபைவ் ஸ்டார் ஹாஸ்பிட்டல்ல சாகிற அளவுக்கு பணம் சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க. ஹெல்த்தை வித்து வெல்த்தை வாங்கியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வெல்த்தை வித்து ஹெல்த்தை வாங்க முயற்சி பண்ணுவோம், சம்பாரிச்சிட்டு இருப்போம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா வாழ்ந்தோங்கிற திருப்தியோடு வாழ்ந்தோமானால் சம்பாதிக்காம இருந்தா கூட, பிளாட்ஃபார்ம்ல செத்தா கூட ஆழமான திருப்தியோடு வாழ்க்கையிலிருந்து விடைபெறுவோம். பரமாத்மாவிடம் நிலை பெறுங்கள். திணிக்கப்பட்ட கருத்துக்கள், வச்சனங்கள், வார்த்தைகள் அதிலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொண்டு எம்பெருமான் கூறுவது போல ஸ்ருதி விப்ரதிபன்னாதே யதாஸ்தாஸ்யதி யதினிச்சலா சமாதா வச்சலா புத்தி ததா யோகம் அவாப்ஸ்யசி. இதை ஒரு தியானமாகவே செய்யுங்கள். எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் அமர்ந்து நீங்கள் கேட்டது கண்டது இந்த இரண்டு விஷயங்களையும் நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். கேட்டதன் மூலமாகவும் கண்டதன் மூலமாகவும் ஏற்படுகின்ற எண்ண அலைகளை பின்தொடராதீர்கள். இது ஒரு தியான நுட்பம். ஆழ்ந்த அமைதியோடு கேட்டதை பின்தொடராது, கண்டதை பின்தொடராது, கேட்டதாலும் கண்டதாலும் ஏற்படுகின்ற எண்ண அலைகளை பின்தொடராது அமர்ந்து உங்கள் வாழ்க்கை எது, உங்கள் போக்கு எது என்று ஆழ்ந்து உள்பாருங்கள். நிர்விகல்ப சமாதியில், நிர்விகல்ப நிலையில் அமருங்கள்.
மற்றவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வீர்கள். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையின் சாரமான பரமாத்மாவில், பரம்பொருளில் நீங்கள் நிலை பெற்று விடுவீர்கள். இதுதான் பக்தியின் சாரம். அடுத்து எம்பெருமான் முக்தியின் சாரத்தை உரைக்கின்றார். அடுத்த ஸ்லோகம்.
प्रसादे सर्वदुःखानां हानिरस्योपजायते। प्रसन्नचेतसो ह्याशु बुद्धिः पर्यवतिष्ठते।
முக்தியின் சாரத்தை எம்பெருமான் இந்த சூத்திரத்திலே விளக்குகின்றார். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாசு புத்தி பரியவதிஷ்டதே. உள்ளத்தெளிவு ஏற்பட்டவுடன் இவனுடைய எல்லா துக்கங்களுக்கும் அழிவு ஏற்பட்டு தெளிவடைந்த மனமுடைய கர்மயோகி அவனுடைய புத்தி விரைவிலேயே எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி பரமாத்மா ஒன்றிலேயே ஸ்திரமாகி விடுகின்றது. ஜீவன் முக்த லட்சணத்தை எம்பெருமான் விளக்குகிறார். இது ஜீவன் முக்திக்கான நேரடியான நுட்பத்தை எம்பெருமான் அளிக்கின்றார். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. இந்த உள்ளத்தெளிவு ஏற்பட்டால் இவனுடைய எல்லா துக்கங்களும் அழிந்து தெளிவடைந்த மனமுடைய கர்மயோகி புத்தி மற்ற எல்லாவற்றிலிருந்தும் விலகி பரமாத்மாவிலேயே ஒன்றும், அதாவது நிரந்தரமான நித்யானந்தத்திற்குள் கரைந்து விடும்னு சொல்றார். சாதாரண மனிதனுக்கும் ஞானிக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்னன்னு ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். சாதாரண மனிதனுக்கு பத்து ஏக்கர் பரப்பளவு தான் மனம் இருக்குன்னா பத்து ஏக்கர் பரப்பளவிலும் பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்கு, பெரிய ஜூவே நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட மிருகங்கள், ஒரு பக்கம் பாம்பு, ஒரு பக்கம் பல்லி, ஒரு பக்கம் சிறுத்தை, பூராம், புலி, யானை எல்லாம் குதிச்சிட்டு இருக்கு.
ஒரு ஜூ மாதிரி, காடு மாதிரி மனம் இருக்கு. இதான் சாதாரண மனிதன் நிலை. ஒரு ஞானியினுடைய நிலை என்னன்னா, அவருக்கு பத்து லட்சம் ஏக்கர் இருக்குன்னா ஒரு பத்து ஏக்கர்ல மட்டும்தான் இந்த ஜூ நடந்துட்டு இருக்கு. ஞானி மனம் இல்லாமல் இல்லை, மனம் கடந்து இருக்கின்றார். நீங்க சொல்லலாம், மனம் இல்லாம இருந்தா எப்படி சாமி பேச முடியும்? அதனாலதான் சொல்றேன், மனம் இல்லாமல் இல்லை, மனம் கடந்து இருக்கார். இருந்தாலும் அவரை தொந்தரவு செய்யாத நிலையில் மனம் இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு இருக்கிறதே பத்து ஏக்கர் தான், பத்து ஏக்கர்ல இந்த ஜூ நடந்துட்டு இருக்கு. அதனால எப்ப பார்த்தாலும் என்ன, வீடே ஜூ மாதிரி இருக்கு. மனசுக்குள்ள எப்படி இருக்கோ அப்படித்தானே வெளியிலயும் இருக்கும். காலையில கரடி வருது, சாயந்தரம் சிங்கம் வருது, ராத்திரி புலி உருமுது, பகல்ல பாம்பு கடிக்குது, வீட்டுக்குள்ள இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாமே மனுஷ உடம்பு வழியா வெளியில வருது, அவ்வளவுதான். ஞானிக்கு பத்து லட்சம் ஏக்கர் இருக்கிறதுனால அந்த பத்து ஏக்கர் நடக்கிறது நெக்லிஜிபிள். அதனாலதான் மனம் கடந்த நிலைன்னு சொல்றோம். பத்து ஏக்கர்ல ஜூ நடத்துற மனசை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜூவை பத்தி ஒரு சின்ன கதை. ஒரு ஜூல மக்கள் கூட்டமே வரலையாம், மிருகங்கள் எதுவும் புதுசா வராததுனால. அந்த ஜூ ஓனர் என்ன பண்ணாரு, ஒரு மனிதனை கூப்பிட்டு, நீ கொரில்லா மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ, வேஷம் போட்டுக்கோ, உன்னை வச்சாவது நான் நிறைய சம்பாதிப்பேன், உனக்கு சம்பளம் கொடுத்துட்றேன். அவரும் கரெக்டா வேஷம் போட்டுட்டு உண்மையிலேயே கொரில்லா மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஜூல கூட்டம் நிரம்பி வழியுது, கொரில்லா மாதிரியே குதிக்கிறது, ஆடுறது, தினம் ரெண்டு சீப்பு வாழைப்பழம் சாப்பிட்றாரு, போறவங்க வர்றவங்க கொடுக்குற கடலையெல்லாம் திங்கிறாரு, கொரில்லா மாதிரியே மாறல அடிச்சுக்கிறாரு, உடம்ப பிராண்டிக்கிறாரு. அவருக்கு இருந்த வரவேற்பை பார்த்து ரொம்ப ஓவரா எந்தூசியாசமாயி ஓவரா குதிச்சு ஒரு நாள் தவறி போய் பக்கத்துல இருந்த சிங்கக்குள்ள விழுந்துடுறார். விழுந்துட்டு ஓன்னு அப்போ குரல் வந்துதானே ஆகணும், மனித குரல்ல வேகமா கத்துறாரு, ஐயோ காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு, ஐயோ சிங்கக்கூண்டுல விழுந்துட்டேன் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. இந்த சிங்கம் வந்து மெதுவா இவரை தட்டி, ஏய் வாய மூடுறா, நானும் இந்த வேஷம் தான் போட்டுட்டு இருக்கேன், கத்தனா ரெண்டு பேருக்கும் வேலை போயிரும். நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு ஜூ தான். நேரம் வரும் பொழுதெல்லாம் தேவைப்படும் போதெல்லாம் பல்வேறு மிருகங்களோட உடைய போட்டுக்கிட்டு நாம பண்ற ஆர்ப்பாட்டம் சில நேரத்துல இன்னொரு மிருகமும் உடைய போட்டு வந்து பண்றதுன்றது தெரியாம போகுது.
மனம் இருக்கிற இடம் முழுசும் ஜூ நடத்தணும்னா நிம்மதியா நாம் அங்க இருக்க முடியாது. அதை தாண்டி சத்தியத்துக்குள் ஒன்றுவதைத்தான் ஜீவன் முக்தின்னு சொல்றேன். எம்பெருமான் அதுதான் இதை சொல்றாரு. முதல்ல நமக்கு அடிப்படையான தேவை ஜீவன் முக்திக்குள்ள நுழைய என்ன அடிப்படை தேவை என்னன்னா மன அமைதி. நம்மளுக்குள்ள எழற எல்லா பிரச்சனைக்குமே ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷனை கண்டுபிடிக்கிற எபிலிட்டி. எந்த எண்ணம் வந்தாலும் ஆன்மீக ரீதியாக ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷன்ஸ் மூலமா, ஆன்மீக சத்தியங்களின் மூலமாக நம்மை மீண்டும் நம்முடைய அமைதிக்கு கொண்டு வருகின்ற பக்குவம். வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா உணர்ச்சி கொந்தளிப்பும் ஒரு ஒரு சுனாமி மாதிரி. தினந்தோறும் உங்க வாழ்க்கையில குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது உணர்ச்சி கொந்தளிப்பாவது நடந்துருது. எப்பேற்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பு நடந்தாலும் நமக்கு நாமே ஆராய்ந்து இருபத்தோரு நிமிடங்களுக்குள் நம்மை மீண்டும் அமைதிக்குள் கொண்டு வந்துவிட நம்மால் முடியுமானால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். இதான் ஜீவன் முக்த லட்சணம். வேற ஒண்ணுமே இல்லை. எந்த சுனாமி அடிச்சாலும், எந்த துக்கம் அடிச்சாலும், எந்த மயக்கம் அடிச்சாலும், ஆசையினால் தாக்கப்படும் பொழுது, அச்சத்தால் தாக்கப்படும் பொழுது, பயத்தால் தாக்கப்படும் பொழுது, கவலையால் தாக்கப்படும் பொழுது, கோபத்தால் தாக்கப்படும் பொழுது, குரூரத்தால் தாக்கப்படும் பொழுது, வேதனையினால் தாக்கப்படும் பொழுது, வெஞ்சத்தால் தாக்கப்படும் பொழுது, எதனால் தாக்கப்பட்டாலும் இருபத்தோரு நிமிடங்களுக்குள் உங்களை நீங்களே சமச்சீர் நிலைக்கு கொண்டு வந்து கொள்ள முடிந்தால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள்.